Hi guys, welcome to Dig Blue Dot. நம்ம இன்னைக்கு ஒரு புது செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிற செக்மெண்ட்ல நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, மனுஷங்க ரொம்ப நாள் நம்பிட்டு இருக்கிற சில கதைகள், கட்டுக்கதைகள், இந்த மாதிரி விஷயங்களை டீபக் பண்ண போறோம். டீபக்னு சொல்ல முடியாது, அதோட உண்மைத்தன்மை நமக்கு தெரிஞ்சதை வச்சு கொஞ்சம் அலசி ஆராய போறோம். அது ப்ராக்டிக்கலி சாத்தியமா இல்லையா, அது வெறும் கட்டுக்கதை தானா, அந்த மாதிரி விஷயங்களை பத்தி நம்ம செக்மெண்ட் ஃபுல்லா பார்ப்போம். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னா, பூமியோட ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து ஒரு கதை வருது அப்படின்னா அது ஆதாமன் ஏவாளை பத்தி தான். ஆதாமும் ஏவாளும் சேர்த்துதான் இந்த உலகத்தை உருவாக்குனாங்க, அவங்கதான் மூதாதையர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வருது இல்லையா? ஸோ அந்த கதை உண்மையிலே சாத்தியம் தானா, அப்படி ஒண்ணு இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த எபிசோட்ல பார்ப்போம். நம்ம இப்போ ஆதிகால உலகத்தை எடுத்துப்போம். நம்ம அந்த கதை புத்தகத்துல வர மாதிரியே அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆதாம் ஏவாள் ரெண்டு பேர் தான், ரெண்டே ரெண்டு மனுஷங்க தான். ஒரு ஆண் ஆதாம், ஒரு பெண் ஏவாள். அப்புறம் அனிமல்ஸ் இருக்குது, மரங்கள் செடி கொடிகள் எல்லாம் இருக்குது, பழங்கள் இருக்குது, காய்கறிகள் இருக்குது. மற்றபடி வேற எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை, கரெக்டா? ஸோ இதுதான் சினாரியோ, இப்படிதான் உலகம் இருக்குது. இந்த உலகத்துல ஒரு ஆணும் பெண்ணும் ஆதாமும் ஏவாளும் சேர்ந்து பல்கி பெருகி இவ்வளவு பெரிய உலகத்துல இவ்வளவு ஒரு பாப்புலேஷன் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதை பத்தி நம்ம இந்த வீடியோல முழுசா பார்ப்போம். ஸோ ஒண்ணுமே இல்லாத உலகத்துல என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க? ரொம்ப நாளா அவங்களுக்கு இந்த பாப்புலேஷனை பெருசாக்கணும், நம்ம வந்து குழந்தைங்க பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவே இல்லை. அப்ப என்னதான் பண்ணிட்டு இருந்தாங்க? ஸோ அவங்க குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வர்றதுக்கு இடையில நிறைய கதைகள் வருது. அந்த கதைகளெல்லாம் பத்தி நம்ம இப்ப பேச போறது இல்லை. நம்மளோட கோர் அது கிடையாது, நம்ம அதை விட்டு கொஞ்சம் டீவியேட் ஆகி வெளியில வந்துதான் ஆகணும். ஓகே, அவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, என்ன சாப்பிட்டுருப்பாங்க? பழங்கள் இருந்தது, காய்கறி எல்லாம் இருந்திருக்கும், அதை தானே சாப்பிட்டுருப்பாங்க. வேட்டையாடி சாப்பிட முடியாது, ஏன்னா கடவுள் தண்டிச்சிருவாரு இல்லையா? ஏன்னா இது ஒரு இறை நம்பிக்கை உள்ள ஒரு கதை. ஸோ அவர் படைச்ச மிருகங்கள் எல்லாம் இருக்குது, அவர் படைச்ச பழங்கள் மட்டும் சாப்பிடலாமான்னா வேற வழி இல்லையே, சாப்பிட்டாகணுமே, அதனால சாப்பிட்டுருப்பாங்க. வேட்டையாடி சாப்பிட்டுருப்பாங்களான்னா சாப்பிட்டுருக்கலாம். எனக்கு அந்த கதை அவ்வளோவா ஞாபகம் இல்லை. ஆனா வேட்டையாடி சாப்பிடலன்னு தான் நினைக்கிறேன். ஸோ நான்வெஜ் சாப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி பழங்கள் காய்கறிகள்லாம் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருப்பாங்க. இன்டர்நெட் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்ன பண்ணிருப்பாங்க? சும்மா ஊர் சுத்திட்டு ஜாலியா உலகத்தை ரசிச்சுட்டு, கடவுள் படைச்ச உலகத்தை ரசிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க டைம் பாஸ் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. இப்ப பல்கி பெருகணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க, நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும்னு ஆசை வந்துருச்சு. இப்ப என்னதான் பண்றது? யார் டெலிவரி பண்ணுவான்? டாக்டரே இல்லையே அந்த காலத்துல. யார் டாக்டர்? சரி, நம்ம தாத்தா பாட்டி காலத்துல டாக்டர் அப்பா டெலிவரி பார்த்தாங்க, எல்லாம் சுகப்பிரசவம் தான், சுகப்பிரசவம் தான் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலாம். அப்படின்னாலும் அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. எல்லாரும் தடி எடுத்தவங்க தண்டல்காரன் மாதிரிட்டு எல்லாரும் போய் டெலிவரி பார்த்துட முடியாதுல்ல. அந்த விஷயங்களை யார் சொல்லி கொடுத்துருப்பா, எப்படி நடந்திருக்கும், அதெல்லாம் அப்போ வருவோம், அது நமக்கு தெரியல, ஏதோ நடந்துருச்சுன்னு வச்சுப்போம். அதுக்கடுத்து ரிலேஷன்ஷிப் பிரச்சனை. ரிலேஷன்ஷிப் பிரச்சனைனா உறவு முறைகள்ல உள்ள பிரச்சனை. இப்ப நிறைய குழந்தைகள் பெத்துட்டாங்கன்னா அந்த உறவு முறையை அடுத்தடுத்து பத்திக்கிறதும் அதை பத்தி நம்ம பேச வேண்டாம், பிரச்சனை இருக்கு இப்போதைக்கு. இப்போ அது ஒரு பிரச்சனை. ஏன்னா அது ஒவ்வொரு கல்ச்சரை பொறுத்து மாறும். கரெக்டா? இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழர்கள், நமக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. இப்படி இப்படி இந்தந்த உறவு முறை தான் கட்டிக்கணும், அந்த மாதிரிலாம் சில இந்தந்த உறவு முறை அப்படின்னு சொல்லி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. இதே மாதிரிதான் எல்லா இடத்துலயும் இருக்குமானா கிடையாது. அது வந்து ஒவ்வொரு இனக்குழுக்கு ஏற்றபடி மாறும். ஸோ அதனால மேபி ஆதாம் அண்ட் ஏவாள் காலங்கள்ல அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ அதனால அது ஒரு தப்பான விஷயமா இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். அடுத்து இப்போ பிளட் லைன்ஸ்ல தொடர்பு வச்சுக்கிட்டா நிறைய ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம்லாம் வரும். கரெக்டா? 40% வந்து உடல் ஊனமுற்றோ ஏதாவது ஒரு குறையோடையும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். 14% பேரு இறக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இது, இந்த ரிலேஷன்ஷிப்ல உறவு கொள்றது, அதாவது பிளட் லைன்ல உறவு கொள்றது ரொம்ப ஆபத்தான விஷயம் அது. அது அந்த நேரத்துல எப்படி நடந்திருக்கும், இது எப்படிப்பா நீ உறவு முறைன்னு சொல்ற, ஆதாம் ஏவாள் வேற வேற ஆள் தானே, அவங்க ஒரே இது கிடையாது அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. ஆதாம் உருவாக்கியிருக்காங்க, ஆதாமோட உடம்புல இருந்து ஒரு எலும்பு எடுத்து தான் ஏவாள் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரே பிளட் லைன் தான். கரெக்டா? ஸோ அங்கேயும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஒரே பிளட் லைன்ங்கிறனால அந்த 40% உடல் ஊனமுற்று பிறக்கிறது, அந்த 14% இறப்பு, அதெல்லாம் அவங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே. அப்புறம் பிளட் லைன்ல இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது வந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும். இப்போ அந்த பிளட் லைன்லயே நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டோங்கிற பட்சத்துல அது அப்படியே அடுத்தடுத்த சந்ததிக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கும். இப்படிதான் பிங் லேப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிங் லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்ட் இருக்குது. அந்த ஐலாண்ட்ல வந்து ஒரு சூறாவளி வந்து பெரும்பாலும் எல்லாருமே இறந்துட்டாங்க. ஒரு 20 பேர் மட்டும் தான் மிச்சம் இருந்திருக்கிறாங்க. ஓகே, அந்த 20 பேரும் அடுத்து என்ன பண்றது, அவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணி அவங்களுக்குள்ளே குழந்தைகளை பெற்றுக்கிட்டு அப்படியே பல்கி பெருகி ஒரு கட்டத்துல வந்து பார்த்தா அந்த ஐலாண்ட்ல 10% பேருக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் பிரச்சனை இருக்குது. ஓகே, அப்போ ஜெனட்டிக்கலா அங்க யாருக்கும் அந்த பிரச்சனை இருந்திருக்கு. அது அப்படியே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி மொத்த பாப்புலேஷன்ல 10% பேருக்கு கலர் பிளைண்ட்னஸ் பிரச்சனை வருது. அப்போ அதோட சிவியர்னஸ் உங்களுக்கு தெரியுதுல. ஒருத்தருக்கு இருக்கிற டிஃபெக்ட் அது அப்படியே ஜெனட்டிக்கலா போய் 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 அப்படி 10% பாப்புலேஷனை அஃபெக்ட் பண்ணியிருக்குது. இத்தனைக்கும் அது ஒரே பிளட் லைன் கிடையாது. 20 பேர் மிச்சம் இருக்காங்க, 20 பேரும் ஒரே பிளட் லைன் கிடையாது. ஆனா ஒரு க்ளோஸ் லூப், ஓகே, ஒரு கொஞ்சம் பேர் தான் வெளியில வெளியாட்களோட மிக்ஸ் இல்லை. ஏன்னா அது ஒரு ஐலாண்டு. ஸோ வெளியில இருந்து யாரு கூடயும் தொடர்பு இல்லாம அவங்களுக்குள்ளே தொடர்புல இருந்து அப்படி ஆயிடுச்சு. 10% பேர் மொத்த பாப்புலேஷன்ல அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா பாத்துக்கோங்க அதோட சிவியாரிட்டி. தாய்லாந்துல கிங் மாங்கூட் அப்புறமா அவரோட பையன் கிங் செலாங்கோன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அவரோட மாங்கூட்டுக்கு வந்து எப்படின்னா 82 பிள்ளைங்க, செலாங்கோனுக்கு வந்து 72 குழந்தைங்க. சரியா? இதுல அப்பா பத்தி அவ்வளவா டீட்டெயில் இல்லை. பையன் எப்படின்னா பிளட் லைன் இருந்து வெளியில போகக்கூடாது, பிளட் லைனை வந்து பியூரா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த 82 குழந்தைகளை, அதாவது அவரும் அதுல ஒரு குழந்தை, அவரோட சகோதரிகளையே திருமணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்கிறாரு. வெளியில இருந்தும் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பட் பெரும்பாலும் சகோதரிகளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி குழந்தைங்க பெற்று பிளட் லைனை பியூரா வச்சுக்கணும், பிளட் லைனை பியூரா வச்சுக்கணும்ட்டு அப்படியே இருந்திருக்கிறாரு. அவருக்கு பிறந்த குழந்தைகளை பெரும்பாலானோர் இறந்து போயிட்டாங்க. பிறந்து ஒரு மணி நேரத்துல இறந்தவங்க பெரும்பாலான பேர் அந்த குழந்தைகள்ல உயிரோடையே இல்லை. பெரும்பாலும் எப்படின்னா அந்த என்ன சொல்றது, கை குழந்தைன்னு சொல்லுவாங்க, இன்ஃபேண்ட், அந்த வயசையே தாண்டல, அதுக்குள்ளே இறந்து போயிருக்காங்க. ஏதாவது குறையோடு பிறக்கிறது இந்த மாதிரியே இருந்திருக்காங்க. ஆனா யாருமே 40 வயசை தாண்டல. அந்த அளவுக்கு மோசம் உறவு முறையிலே ஒரே பிளட் லைன்ல உறவு வச்சுக்கிறது அப்படிங்கிறது. இது இன்னொரு எக்ஸாம்பிள். என்னோட ஆஸ்திரேலியால வந்து ஒரு கல்ட் ஃபேமிலி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரிதான். கல்ட்டுனாலே அவங்க ஒரு குரூப்பு, அந்த குரூப்ல இருக்கிற ஒரு ஃபேமிலி, அவங்க வந்து குரூப்ல தனியா போய் ஆஸ்திரேலியால நியூசிலாந்துல இருந்திருக்கிறாங்க. அப்புறம் ஆஸ்திரேலியா போய் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட ஃபேமிலியில மொத்தம் 7 குழந்தைங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியிலேயே வர மாட்டாங்களாம். ஆனா அவங்க ஒரு கல்யாண பருவத்துல வந்ததுக்கு அப்புறம் நிறைய குழந்தைகளை பெற்றிருக்கிறாங்க. அதுல பெரும்பாலான பேர் வந்து ஏதாவது உடல் ஊனமுற்று தான் இருந்திருக்காங்க, ஏதாவது ஒரு குறையோடு தான் இருந்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து மூளை வளர்ச்சி சரியா இல்லாம அப்படியேதான் இருந்திருக்கிறாங்க. ஸோ இது வெளியில இருந்த நியூஸ் எல்லாம் வர சமயம் தான் இதோட சிவியாரிட்டி ஆஸ்திரேலியா ஒரு பெரிய நியூஸ் ஆகுது. இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. மக்களுக்கு வந்து சரியான புரிதல் கிடையாது. அவங்க ஆக்சுவலா ஒரு கல்ட்டுல குரூப்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவு கிடையாது. அப்போ அவங்க இதெல்லாம் தப்புன்னு தெரியாம, தப்புன்னா இது என்ன சொல்றது, ஜெனட்டிக்கலா இந்த மாதிரி பிரச்சனை வரும் அந்த மாதிரி எல்லாம் தெரியாம அவங்களுக்குள்ளே உறவு வச்சுக்கிட்டு இப்படி பண்ணி இவ்வளவு பெரிய பிரச்சனை, குடும்பத்துல பெரும்பாலான பேர் அப்படி ஆயிட்டாங்க. ஓகே, அது அவ்வளவு பெரிய பிரச்சனை. ஸோ இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது இந்த உறவு முறைகளை கல்யாணம் பண்றது, உறவு வச்சுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ ஆதி காலத்துல அந்த மாதிரி பண்ணி உண்மையிலே சர்வைவ் ஆகி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது பிளட் லைன்ல ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு அப்படியே அந்த ஃபேமிலியை பெருசாக்கி கொண்டு போறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய இறப்புகள் நடக்கும், நிறைய பேர் இறந்து போவாங்க, நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் வரும். 40 வயசை தாண்டறதே கஷ்டம். அந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சர்வைவ் ஆகி வர்றது தானே கஷ்டம், அது இம்பாசிபிளான விஷயம் அப்படின்லாம் இல்லையே, நடக்க முடியாத ஒரு விஷயம் அப்படி இல்லையே, இதெல்லாமே ப்ராபபிலிட்டி தானே அப்படின்னா ஆமா, உண்மைதான், இதெல்லாம் ப்ராபபிலிட்டி தான். ஆனா உங்களுக்கு அதோட சிவியாரிட்டி இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளவு சிவியர், அதாவது அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருந்திருக்கும். அவங்க வந்து ஒரு 100 குழந்தைக்கு பெத்தாங்கன்னா அதுல 50ல இருந்து 60 பேரு சீக்கிரமாவே இறந்து போறதுங்கிறது சாதாரணமா தான் இருந்திருக்கும் அந்த நேரத்துல. மருத்துவ வசதி கிடையாது அந்த நேரத்துல, அது வேற. அது ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருந்திருக்கும் என்னை பொறுத்தவரை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே மென்ஷன் பண்ண இப்போ ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கூட விட்டுருங்களேன், ஆதாம் ஏவாள் ஓகே, ஆதாம் ஏவாளுக்கு பிறந்த குழந்தைங்க அவங்களுக்குள்ளே உறவு முறைக்குள்ள வர்ற சமயம் ரெண்டாவது ஜென்ரேஷன் வரும்ல, அப்போதான் இதோட பிரச்சனையே தலைவிரிச்சு ஆடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கூட ஓகேங்க, ஏதோ அவங்க வேற வேறன்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனா அவங்களோட குழந்தைகள் கண்டிப்பா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், கரெக்டா? ஸோ அவங்களுக்குள்ள ஒரு உறவு முறை வச்சு அடுத்து வர குழந்தைகள், அடுத்த சந்ததிங்கிறது கண்டிப்பா நார்மலா இருந்திருக்காது. ஸோ ஆனா அந்த நீங்க அந்த கதையை ஆதாம் ஏவாள் அவங்க பிள்ளைங்க அந்த கதைகளை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மென்ஷன் செய்யப்பட்டிருக்காது, எங்கேயுமே பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இல்ல அந்த மாதிரி இல்லாத மாதிரிதான் இருக்கும், சரியா? அவங்களோட வயது காலமுமே அதிகமா இருக்கும். ஆரம்ப கட்டத்துல வந்து அவங்களோட வயதுமே அதிகமா தான் இருந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் 100 வயசுக்கு மேலதான் இருப்பாங்க. அவங்களோட வயசு கம்மியாகிறதுக்கும் தனியா ஒரு ஸ்டோரி உண்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க மனிதனோட ஆயுள் காலம் வந்து கம்மியானது மாதிரி கதைகள் உண்டு. அதுவரை அவங்களோட வயதுமே அதிகம், 200 வருஷம் 300 வருஷம்லாம் மக்கள் வாழ்வாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, அந்த மாதிரிதான் கதைகள் இருக்கும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அப்படி இருக்க முடியுமானா இல்ல, 40 வயசு தாண்டறதே கஷ்டம். அவ்வளவு பெரிய விஷயம் இந்த உறவு முறையில வர்றது. அப்போ சரி ரைட்டு, இது கஷ்டம் அப்படின்னா இம்பாசிபிளானா இல்ல, இம்பாசிபிள் கிடையாது, பாசிபிள் தான். அந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு பேர்ல இருந்து இந்த உலகத்துல பல்கி பெருகிறது வாய்ப்பு தான், வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஏன் அப்படின்னா இது ப்ராபபிலிட்டி தானே. இப்போ 100ல 60 பேர் இறந்து, மிச்சம் 60 பேர் இறந்தா மிச்சம் 40 பேர் உயிரோடு தானே இருக்கிறாங்க, கரெக்டா? ஆனா எங்க பிரச்சனை வருதுன்னா அந்த 60 பேரை பத்தி மென்ஷன் செய்யல. அந்த அந்த ஸ்ட்ரகிள், அதாவது ஆரம்ப அந்த விஷயத்தை பத்தி இல்லை. ஆனா அது பிசிக்கலி அப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும், அந்த அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை எங்கேயுமே மென்ஷன் செய்யப்படல. அதனால அது ஒரு கட்டுக்கதையா இருக்கலாம். அப்போ எப்படிதான் சயின்ஸ் என்னதான் சொல்லுது, எப்படி மனுஷன் வந்திருப்பான் அப்படின்னா இருக்குது. பெரும்பாலும் சொல்லுவாங்க குரங்குல இருந்து மனுஷன் வந்தான். சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா குரங்குல இருந்து மனுஷன் வந்தான். சரி ரைட், அப்ப ஏன் இப்பெல்லாம் வர்றதில்ல? அந்த மாதிரி கொஸ்டின் நிறைய பேருக்கு வரும். கரெக்டா? குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், சரிப்பா குரங்கு, ஏன்னா அவங்க குரங்குக்கும் ரெண்டு கை இருக்கு, நமக்கும் ரெண்டு கை, குரங்குக்கு ரெண்டு கால் இருக்கு, நமக்கும் ரெண்டு கால். இப்போ குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், சரி நம்புறேன். இப்ப ஏன் வர்றதில்ல? ஏன் எத்தனையோ வருஷம் முன்னாடி வந்தான், இப்ப ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதாவது சயின்ஸ் எப்பவுமே குரங்குல இருந்து மனுஷன் வந்தானெல்லாம் சொல்லல. அது வந்து இப்போ புரியறதுக்காக அப்படி மாத்தி சொல்லிட்டாங்களா இல்ல திரிச்சு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி தெரியல. ஆனா உண்மையிலேயே சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ குரங்குல இருந்து மனுஷன் வரல அப்படிங்கிறது உறுதி. ஆனா குரங்குக்கும் மனுஷனுக்கும் இடையில ஒரு மூதாதையர் இருப்பாங்கல்ல, ஹோமோஜீனியஸ், ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே முந்தின ஒரு பரிணாமம். அதாவது எல்லா உயிரினமும் வந்து அப்படியே வந்துடல, அது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அப்புறமா தான் இப்போ நம்ம பார்க்குற உருவங்களா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ குரங்குல இருந்து பரிணாமம் அடைஞ்சு மனுஷன் உருவாகல, குரங்குக்கும் மனுஷனுக்கும் மூதாதையர் ஒருத்தங்க இருந்திருக்காங்க. அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிரினம் உருவாயிடுச்சு, குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிரினம் உருவாயிடுச்சு. அது எப்படி பாசிபிள் அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற வழிதான். இப்போ ஹோமோசேப்பியன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஒரு மூதாதையர் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து மூளையை அதிகமா பயன்படுத்துற ஆட்கள் வந்து அது அப்படியே எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி மனுஷன்னா உருவாகி இருக்கலாம். ஓகே, அது போக பிசிக்கலா சும்மா மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கவங்க அப்படியே குரங்கா உருவாகிருக்கலாம். அந்த மாதிரிதான் இப்போ ஒவ்வொரு விலங்கு, இப்போ சிலந்து பூச்சியே பாத்தீங்கன்னா பல பரிணாமத்துல நீங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வகையான சிலந்து பூச்சி இல்லை, பல வகையா இருக்கு. அது எப்படின்னா அது இருக்கிற இடத்த பொறுத்து, எந்த மாதிரி இரை தேடுது, ஒளிஞ்சு இருக்குதா இல்ல வெட்ட வெளியா வந்து நிக்குதா, அந்த மாதிரி பொறுத்து அதோட உருவம் மாறுது, அதோட கலர் மாறுது, சைஸ் மாறுது. இந்த மாதிரி நிறைய விதமா நீங்க சிலந்தியை பார்க்கலாம். அதே மாதிரிதான் ஒரு நம்ம அதுல ஒரு வகை, குரங்கும் மனுஷனும் ஒரே மூதாதையர், அங்கிருந்து நம்ம மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்பீஷீஸா மாறிட்டோம். அது குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆனா குரங்கு மனுஷன் ஆகல. ரெண்டுக்குமே மூதாதையர் இருந்தாங்க, அந்த மூதாதையர்ல இருந்து நம்ம உருவாக்கிட்டோம். இப்ப பரிணாமம் பாத்தீங்கன்னா இன்னுமே முடிவடையல. மனுஷன் இன்னும் ஒரு நிலையான ஒரு ஸ்டேஜுக்கு இன்னுமே வரல. இன்னுமே நம்ம பரிணாம வளர்ச்சியில போய்கிட்டே தான் இருக்கும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம காதுகள் இருக்கு இல்லையா, இப்போ நாய் பூனை இதெல்லாம் ஏதாவது சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா காது வந்து அப்படி நகரும். நமக்கு அப்படி நகராது. ஆனா ஒரு சில மனுஷங்களால அது பண்ண முடியும். அவங்களால அந்த மசில், நமக்கு என்ன அந்த மசில்ஸ் இருக்கு அந்த இடத்துல, அதை மூவ் பண்ண முடியும். ஆனா நம்மளால அந்த மசில்ல ஆக்டிவேட் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா நமக்கு பரிணாம வளர்ச்சியில அது தேவைப்படலை. நம்ம காடுகள்ல வேட்டையாடி சுத்திட்டு இருக்க சமயம் நமக்கு வந்து அது தேவைப்பட்டிருக்கும். இப்போ வந்து நம்ம அப்படி வேட்டையாடலை. கரெக்டா? நம்ம வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே, பல வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம இப்படி சமவெளியில வயல்வெளிகளை உருவாக்கி பொருட்களை நம்மளே உற்பத்தி பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வேட்டையாடுறது குறைஞ்சு போச்சு. நமக்கு அந்த தேவைகள் வந்து இல்லாம போயிடுச்சு. ஸோ அது இல்லை. அப்புறம் டெயில் போன் சொல்லிட்டு இப்பவும் மனுஷங்களுக்கு வந்து இருக்குது. டெயில் போன் அது தேவையில்லாததுனால அது அப்படியே வளர்ந்த வாளா மாறலே தவிர, டெயில் போன் அப்படிங்கிறது என்ன அந்த டிப்பு மாதிரி நமக்கு வந்து அந்த ஸ்பைனல் கார்டுக்கு கீழே வந்து இருக்கதான் செய்யுது டெயில் போன். ஸோ இந்த மாதிரி தான் பரிணாம வளர்ச்சி நம்ம என்ன அடைஞ்சிட்டே உடல்ல சில பார்ட் வந்து இப்பவும் தேவையில்லாம இந்த அப்ரண்டிஸ் ஆப்ரேஷன்லாம் பண்ணி ஒரு பார்ட்டை உடம்புல எடுப்பாங்க. எதுவுமே ஃபங்க்ஷன் பண்ணல. மேபி முன்னாடி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அதுக்கு இருந்திருக்கலாம் இதுக்கு முன்னாடி. இப்போ அதோட ஃபங்க்ஷன் அது ஃபங்க்ஷன் பண்ணல, அதோட தேவை உடம்புல இல்லை, அதனால அது எந்த வேலையுமே செய்யாம உடம்புல இருக்குது. அதனால அது ரிமூவ் பண்றாங்க. ஏதாவது பிரச்சனை பண்ணுச்சுன்னா ரிமூவ் பண்றாங்க. இந்த மாதிரி தான் நம்ம பரிணாம வளர்ச்சியை இன்னும் அடையலை, இப்போ இன்னும் செட்டில் ஆகலை, இன்னும் எவால்வ் ஆகிட்டே தான் இருக்கிறோம். என்ன எவால்வ் ஆகும், என்ன மூளையை நம்ம நிறைய பயன்படுத்துறோம். ஸோ நம்ம இதை விட அதிகமா யோசிப்போம். நம்மளோட மூதாதையர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன விஷயங்களா ஆராய்ச்சி மூளையை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம மூளை இப்போதைக்கு வேற ஒரு லெவல்ல வந்து நிக்குது. இது ஆரம்பம் தான். இதுக்கப்புறமும் இந்த மூளை இன்னும் எவால்வ் ஆகும், இன்னும் நிறைய யோசிக்க ஆரம்பிப்போம். நம்மளோட மூளையோட செயல்திறன் இதை விட அதிகமாகும். ஆனா பிசிக்கல் விஷயங்கள் வந்து நம்ம இப்போ அதிகமா பண்றது இல்ல, குறைச்சிட்டோம். ஸோ அடுத்து அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து மூளை நல்லா வளர்ச்சி அடையுமே தவிர மேபி பிசிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து மனுஷனுக்கு குறையலாம் வாய்ப்பு இருக்குது. Who knows. But ஆமா, கன்க்ளூஷன், நம்ம எங்கேயோ ஒரு டாபிக் போயிட்டு இருக்கோம். கன்க்ளூஷன், இப்படி ரெண்டே ரெண்டு பேரால இந்த உலகத்தை உருவாக்க முடியுமா, இவ்வளவு பெரிய பாப்புலேஷன் உருவாக்க முடியுமானா எஸ், பாசிபிள். ஆனா ஆதாம் ஏவாள் கதை அந்த கதைப்படி நடந்திருக்கும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும், மிராக்கிள்ஸ் வெறும். ஏன்னா நீங்க அந்த கதையை பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கிள்ஸ் இருக்கும். மிராக்கிள்ஸ் அப்படிங்கிறது கதை தான், அது ஒரு கற்பனை தான், ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு. ஓகே, ஸோ அந்த ஃபேண்டசி வேர்ல்டு கதைகள்லையும் புத்தகத்திலையும் நம்பிக்கையிலையும் தான் இருக்குமே தவிர நிஜ வாழ்க்கையில இருக்காது. Welcome to reality. உள்ள வாங்க, ரியாலிட்டிக்குள்ள வாங்க. ஸோ ரியாலிட்டியில அப்படி ஒரு இது கிடையவே கிடையாது. ஸோ அது ஒரு பொய்யா தான் இருக்கும். ஆனா ரெண்டு பேரால அந்த முழு உலகத்தை உருவாக்க முடியுமானா பாசிபிள். ஆனா சர்வே ஆகணும். இப்போ வேட்டையாட போனாங்கன்னா அங்க கடிப்பட்டு சாகாம இருக்கணும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் காலினாலும் போச்சு. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கோம்னு நம்புறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களோட கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உங்க இந்த கருத்துரை பகுதிகளை கொடுங்க. வேற ஏதாச்சும் பத்தி நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதையும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம அதை பத்தி பேசிடுவோம். உங்களோட கருத்தை மறக்காம சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதே மாதிரி டாபிக் பிடிக்கும்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, பாய்.